ஹே காய்ஸ், லாஸ்ட் வீக் நாங்கள் எங்கே போனோன்னா லஞ்சுக்கு ஜபர்பாய் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். ரொம்ப நல்லாயிருக்குன்னு யூடியூப்பில் ரிவ்யூலாம் பார்த்தேன். சரி, எங்கள் பக்கத்துலேயே ஒரு லொக்கேஷன் இருந்தது, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக எழுந்திரிச்சி லஞ்சுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க ரெஸ்டாரண்ட், ரொம்ப நல்லா நீட்டாக இருந்தது. சேர்ஸுமே வந்து நல்லா அழகாக ஒரு வித்தியாசமாக பிளாஸ்டிக் கிளாஸ் மாதிரி டைப்பில் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி, வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரைட் ரைஸு, எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மாதிரி, பஃபேல இருக்கிற மாதிரி chicken 65, tandoori, chilli chicken, biryani, அப்புறம் தால்ச்சா அந்த மாதிரி இருந்தது. வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப கம்மி ஆப்ஷன் தான் இருந்தது. ரைத்தா ப்ளஸ் நானு, பன்னீர் மசாலா, வெஜ் பிரியாணி, ரசம், சாம்பார், அப்புறம் வெஜ்ஜுக்கு காலிஃப்ளவர் மஞ்சூரியன் இந்த மாதிரி தான் இருந்தது. பிரியாணியெல்லாம் ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓகே, அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. அந்த டைமில் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் தோசையெல்லாம் வந்து அங்கே வந்து தனியாக போட்டு, நீங்கள் தோசை வேணும்னு கேட்டிங்கன்னா தோசை போட்டு கொடுக்குறாங்க. தோசைக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நல்லாவே இருந்தது. நாங்கள் போன டைம் வந்து வீக் டேஸ் போனதுனால வந்து கொஞ்சம் காலியாகவே இருந்தது. ஒரு தடவை சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அங்கே வந்து கோலி சோடா விற்றுருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லி ஒன்று வாங்கினோம். நல்லா இருந்தது. ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. டெசர்ட் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சுகர் போட்டிருந்தாங்க. இனிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருந்தது. வாயிலே வைக்க முடியல, அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்தது. மற்றபடி சாப்பாடு வந்து ஒரு தடவை சாப்பிட்லாம். மட்டன் கிரேவி, சிக்கன் பிரியாணி அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் வந்தால் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.